Hi friends, welcome to Gurukrupa channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நைன்த்தில் ஆறாவது இயல் பார்க்க போகிறோம். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு லெசன் பார்க்க போகிறோம். என்ன லெசன்னா raavanakavyam. இந்த raavanakavyamன்றது நம்ம சிலபஸில் சிலபஸில் டைரெக்டாக கவர் ஆகாது. raavanakavyam கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? raavanakavyam எழுதுனது யார்? புலவர் குழந்தை. இதோட இது என்னென்னா, இப்போ எதுக்காக எழுதியிருப்பாங்கன்னா, இப்போது raavanakavyam வந்துட்டு இப்போ ராவணன் இருப்பார் இல்லைங்களா, அவர் வந்து ஒரு எதிர்நிலை மாந்தனாக இருப்பார். சரிங்களா? இதில் ராமாயணத்தில் அவர் வந்து எதிர்நிலை மாந்தனாக இருக்கிறதுனால அவரே வந்து குறிப்பிட்டு எழுதின காவியத்துக்கு பேர் தான் raavanakavyam. யார் எழுதினாருன்னா புலவர் குழந்தை. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ எழுதுனாங்கல்ல, இப்போ இதில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பாருங்கள். பூத்து குலுங்கும் பூஞ்சோலை, அடர்ந்து வளர்ந்த பசுமரங்கள், நீர் நிறைந்த நதிக்கரைகள், பச்சை போர்த்திய புல்வெளிகள், துள்ளி திரியும் மானினங்கள், மயில்கள், குயில்கள், கிளிகள், பறந்து திரியும் பறவைகள் என இதற்கு அழகிய சூழலை கண்டு மனம் மகிழ்ந்தது உண்டு. அழகை சுவைத்தால் மனம் புத்துணர்வு பெறும், எண்ணம் வளமை பெறும். தமிழ் இலக்கிய திரையில் மிகுதியான எழிலோவியங்களை சொல்லோவியங்களாக புலவர்கள் தீட்டி வைத்துள்ளனர். அவற்றில் சில காட்சிகளை கண்டு சுவைப்போம் வாருங்கள். நம்ம இயற்கையை பற்றி சொல்கிறாங்க. இயற்கை இப்போ குறிஞ்சி, முல்லை, மருத, நெய்தல், பாலையில் இருக்கும்ல, அதுதான் அதில் இருக்கிற இயற்கை வளங்கள் எப்படி எப்படிலாம் இருக்குது அன்றதை சொல்ல சொல்ல வர்ற கதை கதைன்னா இலக்கியம் தான் இது. ஓகே, வாங்க பார்ப்போம். இதுதான் அவுட்லைன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்க, குறிஞ்சி. அருகிய மரு சாரி அருகிய முருகியம் ஆர்ப்ப பைங்கிளி பருகிய தமிழிசை பாட பொன்மையில் அருகிய சிறைவிரித்தாட பூஞ்சினை மருவிய குரங்கினம் மருண்டு நோக்குமால். ஓகே, இது ஒன்று. நெக்ஸ்ட்டு, அடி அடிப்பிடு சாந்தமோடு அகலின் நாற்றமும் துடுப்பிடு மைவனச் சோற்றின் நாற்றமும் மடுப்படு காந்தலின் மனமும் தோய்தலால் கடைப்படு பொருளெல்லாம் கமழும் குன்றமே பண்ணிட்டு இது ஒரு இது ஒரு பாடல். ஓகே, சொல்லும் பொருளும் பாருங்கள். மைவனம்னா மலை நெல், முருகியம்னா குறிஞ்சிப்பறை, பூஞ்சினைனா பூக்கிளை உடைய கிளை, பூக்களை உடைய கிளை, சிறைனா இறகு, சாந்தம்னா சந்தனம், சிறைனா இறகு, சாந்தம்னா சந்தனம். இது பொருள் பார்த்தா ஈஸியாக புரியும் பாருங்கள். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பார்த்தோமா, அந்த ஒன்று ரெண்டு தான். அருள் அருவிகள் பறையாய் ஒலிக்கும் பைங்கிளி தானறிந்த தமிழிசையை பாடும். இப்போது அருவிகள் பறை அருவி வந்துட்டு மேலே இந்த கீழே விழும்போது ஒலிக்கும்ல, அதுவும் பைங்கிளி அந்த பாடுற தமிழிசையும் பாடும். பொன் போன்ற அழகிய மயில் தன் அருமையான சிறகினை விரித்து ஆடும். பொன் போன்ற மயில் வந்து சிறகினை விரித்து ஆடுறக்கா. இந்த காட்சி வந்து பூக்கள் நிறைந்த மரக்கில் அமைந்திரு குரங்கினம் விரைச்சியுடன் பார்க்கும். இந்த காட்சி வந்து குரங்கு வந்து பார்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம குறிஞ்சில் என்ன சொல்லியிருக்கோம்? காடும் சாரி குறிஞ்சினா மலை, மலை சார்ந்த இடம் தானே வரும் குறிஞ்சினா. முல்லைனா காடு, காடு சார்ந்த இடம் வரும்ல. மலையில் இந்த மாதிரி காட்சியெல்லாம் இருக்குது, அதாவது மரத்தில் உட்காந்து குரங்கு பார்க்குதான்னு சொல்ல வராங்க. இது ஃபஸ்ட்டு பாடல். ஓகே, செகண்ட் பாடல் பாருங்கள். தீயில் இட்ட சந்தன மர குச்சிகள் அகிலின் அகிலின் அகில் இவற்றின் நறுமணமும். தீயில் இட்ட சந்தன மர குச்சி அகில் மரத்தோட குச்சி இவரோட நறுமணம். உலையில் இட்ட மலை நெல்லரிசி சோற்றின் மணம்.
உலையிலிட்டனா நம்ம சமைக்கிறதுக்காக மலை நெல் அரிசி வந்து சோற்று மலை நெல் அரிசி வந்து நெல் இப்போ சாப்பாடு வந்து அரிசி வைக்கும்போது ஒரு ஸ்மெல் வரும் இல்லைங்களா? அதில் மலை அரிசி நெல் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அதோட ஸ்மெல்லு ஸ்மெல் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த ம அந்த மனமும் காந்தல் மலரின் ஆழ்ந்த மனம். இந்த காந்தல் மலர் இருக்கும் இல்லைங்களா? இப்போ குறிஞ்சிகளில் காந்தல் மலர் இருக்கும்ல, அந்த காந்தல் மலர் ஆழ்ந்த மனமும் பரவி தோய்ந்து தோய்ந்து கிடந்ததால் எல்லா இடங்களும் உள்ள பொருள்கள் மனம் கமழ்ந்து காணப்பட்டன. அந்த மாதிரி இந்த மனம்லாம் வர்றதால எல்லா இடமும் மனம் கமழ்ந்து காணப்பட்டன என்ன சொல்ல வரேன். Okay, understood? Okay, next பாருங்கள். முல்லை. இப்போ குறிஞ்சி பார்த்தோமா, இப்போ முல்லை. பூவையும் குயில்களும் புலங்கை வண்டரும் பாயிசை பாடமும் பழமும் தேனும் தந்தே இசை பெரும் கடறு இடையர் முக்குழல் ஆவினம் ஒருங்குரு அருகு அணைக்குமால். ஒன்று. நெக்ஸ்ட் முதிரையும் சாமையும் வரகும் மொய்மணி குதிரை வாளியும் களம் குவித்து குன்று என பொதுவர்கள் பொலி உற போர் அடித்திடும் அதிர்குறை கேட்டு உலையஞ்சு ஓடுமே. இது வந்து புக் பேக்கு இம்பார்ட்டண்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து புக் பேக்கில் இருக்கிற ஒரு கொஷின். ஓகே, பூவைனா வந்து நாகனவாய் பறவை, புலம்னா அழகு, கடறுனா காடு, முக்குழல்னா கொன்றை ஆம்பல் மூங்கில் ஆகியவற்றாலான குழல்கள் தான் முக்குழல். பொலினா தானிய குவியல், உலை என்றது ஒரு வகைமான. பொலினா தானிய குவியல், உலை என்றது ஒரு வகைமான. நெக்ஸ்ட் தேர்டும் பொறுத்த பொருள் பார்ப்போமா? வாங்க தேர்டு பாருங்கள். நாகனவாய் பறவைகளும் குயில்களும் அப்புறம் அழகுமிக்க வண்டுகளும் பாவிசைத்து பாடின. இந்த நாகனவாய் பு பறவை, குயில், அப்புறம் அழகுமிக்க வண்டுகள் இவங்கெல்லாம் பாவிசைத்து பாடினாங்க. புகழ்பெற்ற முல்லை நில மக்களான ஆயர் ஆயர் அவங்க முக்கனியும் தேனும் சேகரித்து கொண்டு முக்குழல் இசையால் மேயும் பசு கூட்டங்களை ஒன்று சேர்த்தனர். இந்த புகழ்மிக்க முல்லை நில மக்கள் வந்து காடு காடாக சொன்ன காடு காடு அந்த காட்டிலெல்லாம் போயிட்டு அவங்களுக்கு அந்த காட்டில் கிடைக்கிற அந்த முக்கனிகள் இருக்கும்ல, மாப்பிள்ளை வாழை, அதுவும் தேனெல்லாம் சேகரித்து அந்த முக்குழல் இசையெல்லாம் ஒழிச்சிருக்கலாம். அதோட பெய்யும் பசு கூட்டங்களை வந்து ஒன்று சேர்த்தாங்கன்னு சொல்ல வராங்க. ஓகே ஓகே நெக்ஸ்ட் ஃபோர்த்து பாருங்கள். முதிரை சாமை கேழ்வரகு மணி போன்ற கு போன்ற குதிரைவாலி நெல் ஆகியவற்றை முல்லை நில மக்கள் அறுத்து கதிரடித்து களத்தில் குன்று போல குவித்து வைத்திருப்பர். சரிங்களா? இப்போ முதிரை சாமை கேழ்வரகு எல்லாமே கதிர் அறுத்து ஒரு குன்று போல் குவித்து வச்சு அந்த கதிர் அடிப்பாங்கல்ல, கதிர் கதிர் அடிக்கிற அந்த ஓசையை கேட்டு மான்கள் வந்து அஞ்சு ஓடுமா. இந்த மாதிரி ஒரு இது சொல்கிறாங்க. எப்படின்னா ஒரு கற்பனையாக சொல்கிறது. ஓகே, புரியுதா? ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து மருதம் பார்ப்போமா? சாரி, நெக்ஸ்ட்டு பாலை. மன்னிய முதுவெயில் வளைப்ப வாய்வெறீஇ இந்நிலம் குருளைமிக்கு இணைந்து வெம்பிட தன்னிழல் தங்கவே தாய்மை மீதுற நன் நன்னரில் நன்னரில் வலிய செந்நாய் உயங்குமேன்ட்டு ஒரு பாடல். நெக்ஸ்ட் பாருங்க. கடிக்கமல் மராமலர் கண்ணி அம்சிறர் படிக்குற எருத்துக்கோடு அன்ன பாலுக்காய் வெடிக்க விட்டு ஆடிட விரும்பி கோலினால் அடிக்கும் ஓசையின் பரிந்து அஞ்சு ஓடுமே. இந்த எருத்துக்கோடுன்றது இலக்கண குறிப்பாக இருக்கும், பின்னாடி புக் பேக்கில் இருக்கும், பார்ப்போம். ஓகேங்களா? வாய் வெறியினா சோர்வால் வாய் குளறுதல், குருளைனா குட்டி, இணைந்துனா துன்புறுதல், இணைந்துனா துன்புறுதல், உயங்குதல்னா வருந்துதல், உயங்குதல்னா வருந்துதல், படிக்கு உரனா நிலத்தில் விழ, கோடுனா கொம்பு, கோடுன்றது கொம்பு. ஓகேங்களா?
ஓகே, இப்போ அஞ்சு ஆறு பார்க்கணுமா பாருங்கள். கொடிய பால நிலத்து வெயிலின் வெப்பத்தை தாங்க இயலாத செந்நாய் குட்டி வாய் மிகவும் உலர்ந்து குளறியது. இதனை கண்டு அதன் தாய் வருந்தியது. குட்டி இளைப்பாற எங்கும் நிழலில்லை. எனவே கடும் வெயிலில் தான் துன்புற்று நின்று தனது நிழலில் குட்டியை இளைப்பாறச் செய்தது. ஓகே, புரியுதானே? என்ன சொல்ல வர்றதுன்னா, கொடிய பாலை நிலம் எல்லாமே நம்மளுக்கு என்ன இருக்கும், ரொம்ப வெயிலாக இருக்கும் இல்லைங்களா? அங்கே வந்து அந்த வெயிலோட தாக்கம் தாங்க முடியாத ஒரு செந்நாய் குட்டி, செந்நாய் வந்து குட்டின்றது அது வந்து வாய் குளறிச்சு. அதை பார்த்து அவங்க அவங்கள அந்த அதோட தாய் இருக்கும்ல, அவங்க வந்து மனம் வருந்தி அப்புறம் தான் வந்து அதுக்கு ஆப்போசிட்டில் நின்று அதோட நிழல் வந்து அங்கே பட்டு அதுக்கு தன்னை வருத்திக்கிட்டு தனக்கு தன்னோட குழந்தைகளுக்கு வந்து நிழலை கொடுத்துச்சு அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, நான் எல்லாமே நம்ம அம்மாக்கள்லாம் அப்படி தானே இருப்பாங்க. தான் தான் சாப்பிடல இந்த பிள்ளை சாப்பிட்டா போதும் அந்த மாதிரி இருப்பாங்கல்ல. அவங்களுக்கு நம்ம உண்மையான நம்மளுக்கு கொடுக்குற பரிசு என்னென்னா, அவங்க நம்ம ஒரு ஜாப் வாங்கிட்டு அவங்க கையில் கொடுக்கணும். கொடுத்தா நான் அவங்க படுற கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு பரிகாரமாக அது பண்ணணும்னு நான் நினை நான் நினைக்கிறேன். நம்ம டிஎன்பிஎஸ்சி மேக்ஸிமம் அப்படி தான் வருவாங்க. நம்ம யாருக்காவது நம்மளுக்காக படிக்கிறது நம்ம ஃபேமிலிக்காக படிக்கணும்னு தான் இருப்பாங்க இல்லைங்களா? கண்டிப்பாக. ஓகே, கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் வாங்குவோம், அங்கே பார்ப்போம். ஃபிஃப்த்து முடிஞ்சிச்சா? நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து, சிறுவர்கள் நன்கு மனம் வீசும் மராமலர்களை மாலையாக அணிந்திருந்தனர். சிறுவர்கள் வந்து நன்கு மனம் வீசும் மராமலர் ஒரு மாலை, பூ மலர்கள் அந்த மாலையை அணிஞ்சிருந்தாங்க. எருதின் கொம்புகளை போன்றிருந்த பாலைக்காயை, எருதோட கொம்பு இருப்பது, எருதோட கொம்பு பார்த்தீங்கன்னா நீட்டமாக இந்த மாதிரி இருக்கும். எருதோட கொம்பு வந்து இப்படி இருக்கும் இல்லைங்களா, இப்படி இருக்கும்ல. அந்த கொம்புகளை போன்றிருந்த பாலைக்காயை நிலத்தில் விழுந்து அடிக்குமாறு அவர்கள் கோலினால் அடித்து விளையாடினார். அந்த காய் வந்து அடித்து விளையாடுறாங்க. அவ்வோசையை கேட்ட பருந்துகள் அச்சத்துடன் பறந்த, ஓசை கேட்டு பறந்து அச்சத்துடன் பறந்து ஓடிச்சு அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு இதை முடிச்சிட்டோம், பாலை முடிச்சிட்டோமா. நெக்ஸ்ட்டு மருதம். கல்லிடை பிறந்த ஆறும் கரைபொரு குளனும் தோயும் முல்லை அம்புறவில் தோன்று முருகான் யாறு பாயும் நெல்லினை கரும்பு காக்கும் நீரினை கால்வாய் தேக்கும் மல்லலம் செருவில் காஞ்சி வஞ்சியும் மருதம் பூக்கும் அன்று ஒன்று. நெக்ஸ்ட் பாருங்கள். மறைமலர் குளத்தில் ஆடும் மயிர்த்தலை சிறுவர் நீண்ட பொறுக்கரி குருத்து அளந்து பொம்மென கழிப்பர் ஓர்பால் குறைக்கலல் சிறுவர் போரில் குலுங்கிய தெங்கின் காயை குறைதப பறித்து காஞ்சி புனை நிழல் அருந்துவாரே என்ன சொல்ற. கல்மலைனா கல்லுனா மலை, முருகனா தேனு, தேனு மனம் அழகு, இந்த மாதிரி சொல்லலாம். முருகனா தேனு மனம் அழகு. மல்லல்னா வளம், செருனா வயல், கறி குருத்து யானை தந்தம், கறி குருத்துனா யானை தந்தம். போர்னா வைக்கோர் போர், புரைதவனா குற்றமின்றி, போர்னா வைக்கோர் போர், புரைதவனா குற்றமின்றி. ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி எக்ஸ்ப்ளனேஷன் பார்ப்போமா? நீங்கள் ஆறு வரைக்கும் முடிச்சிட்டோமா? செவன்த்துங்க இங்கே பாருங்கள். மலையிடையே தோன்றும் ஆறும் கரையை மோதி ததும்பும் குளத்து நீரும் முல்லை நிலத்தின் முல்லை நிலத்தில் அழகிய காட்டாறும் மருத நிலத்தில் பாய்ந்தோடும். என்னென்ன ஓடும் பாருங்கள். மலையிடையே தோன்றும் ஆறு, அதுக்கப்புறம் கரையை மோதி ததும்பும் குளத்து நீரும் தோன்றும் கரையை நோக்கி ததும்பும் குளத்து நீரும் முல்லை நிலத்தில் அழகிய காட்டாறும் மருத நிலத்தில் பாயும். அங்கு நெற்பயிரினை நெல் நெல் வந்து பயிரினை காக்கும்.
அங்கே நெற்பயிரினை காக்கும் வகையில் கரும்பு வளர்ந்து நிற்கும். நெல் நெற்பயிரை காக்கிற வகையில் கரும்பு வளர்ந்து நிற்கும். பெருகி வரும் நீரினை கால்வா கால்வாய் வழி வயலில் தேக்கி வளம் பெருக்கும். இத்தகு வளம் நிறைந்த மருத நில வயலில் கஞ்சி வஞ் சாரி காஞ்சி வஞ்சி மலர்கள் பூத்து நிற்கும். நம்ம என்ன மருதம்னாவே இப்படி இருக்கும், நல்லா பச்சை பசேன்னு வயல் வயலை சார்ந்த இடம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஆறு இருக்கிறதுனால நல்லா செழித்து நிற்கும்னு சொல்ல வராங்க. ஓகே, இங்கே பாருங்கள், தாமரை மலர்கள் பூத்திருந்த குளத்தில் சிறுவர்கள் நீராடினர். தாமரை மலரில் வயலும் வயலை சார்ந்த இடம், அந்த தாமரை மலர்கள் பூத்திருக்குது. அதில் வந்து சிறுவர்கள் வந்து நீராடுறாங்க. அக்குளத்தில் நீந்தும் யானையின் தந்தங்களை அளந்து பார்த்து அதன் வடிவழகு கண்டு மகிழ்ந்தார். அங்கே வந்து யானை யானையில் இருக்குது, அந்த தந்தங்களை அளந்து பார்க்குறாங்க. சிறுகள் இருந்த சிறார்கள் வைக்கோர் போர் குறுங்கும்படி ஏறி வைக்கோர் போர் மேலே ஏறி தென்னை இளநீர் காய்களை பறிக்கிறாங்க. வைக்கோர் போர் இருக்குது, அது மேலே தென்னை வைக்கோல் போர் தென்னை தென்னை மரத்தை பிடுங்குறாங்கன்னு என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வச்சிருக்கிற வைக்கோர் போர் வச்சுருக்கோம்ல, அது தென்னை மரம் எவ்வளோ ஹைட்டுக்கு தென்னை மரம் அந்த ஹைட்டுக்கு இருக்குது, அது மேலே ஏறினா தேங்காய் பிடுங்கிடலான்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ எந்த அளவுக்கு வளமாக இருந்திருக்கு, அந்த அளவுக்கு வளமாக இருந்திருக்குன்னு சொல்ல வர்றாரு. ஓகே, பின்னர் காஞ்சி மர நிழலில் அமர்ந்து அருந்த, அதுக்கப்புறம் காஞ்சி மர நிழலில் அமர்ந்து நீர் அருந்தினர். எவ்வளோ அழகான ஒரு காட்சி இல்லைங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நெய்தல். அது நெய்தல். பசிப்பட ஒருவன் வாட பார்த்தீனி இருக்கும் கீழ்மை முசிப்பட ஒழுகும் தூய முறையினை அறிவார் போல வசிப்பட முதுநீர் புக்கு மலையென துவரை நன்னீர் கசிபட ஒளிமுத்தோடு கரையினில் குவிப்பார் அம்மா. ஓகே, இது ஒன்று. நெக்ஸ்ட் பாருங்க. ஒரு மலை அளவி காணல் மணலிடை உலவி காற்றில் சுரிகுழல் உலர்த்தும் தும்பி தொடர்மறை முகத்தர் தோற்றம் இரு பெரு விசும்பிற் செல்லும் இளமை தீர் மதியம் தன்னை கருமுகில் தொடர்ந்து செல்லும் காட்சி போல் தோன்றும் மாதே போல் தோன்றும் மாதே. தும்பினா என்னது? ஒரு வகை வண்டு. தும்பின்றது ஒரு வகை வண்டு. துவரைனா பவளம், துவரைனா பவளம். மறைனா தாமரை, தம் மறைனா தாமரை மலர். விசும்புனா வானம், விசும்புனா வானம். மதியம்னா நிலவு, மதியம்னா நிலவு. ஓகே, நெக்ஸ்ட் வாங்க நெய்தலுக்கு வேணால் பொருள் பார்ப்போம். என்ன தூய ஒழுக்க முறையை பின்பற்றுபவர்கள், தூய ஒழுக்க முறையை பின்பற்றுபவர்கள் பசி துயரால் துன்புவோரை கண்டு வருந்துவார்கள். அப்படின்னா இப்போ தூயமாக ஒழுக்கமாக ஒருத்தர் இருக்காருன்னா அவங்க அடுத்தவங்க பசிச்சா அதை பார்த்து அவங்க துன்புறுவாங்க. ஓகே, அதுபோல் தான் வாழும் இடமானது மூழ்குமாறு பெரும் கடலிலே புகுந்து விட்டாலும், நம் வாழும் இடத்துல பெரும் கடலில் புகுந்து விட்டாலும் மலையளவுக்கு பவளங்களை நம் இயல்பு தோன்றும் ஒளி முத்துக்களை நெய்த நிலத்தவர் கடற்கரையில் கொண்டு வந்து குவிப்பார். ஓகே, புரியுதானே? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். தும்பியானது கரையை நெருங்கி வருகின்ற மலை போன்ற அலையினை தடவி கடற்கரை மணலிலே உலவி காற்றினிலே தன் நீண்ட சிறகினை உலர்த்தும். பின்னர் பெண்களின் முகத்தை தாமரை மலரென கருதி தொடர்ந்து செல்லும். அது வானில் முழு நிலவை தொடர்ந்து செல்லும் கருமேகத்தின் காட்சி போல் உள்ளது. இந்த தும்பி ஒன்று ஒரு வண்டு ஞாபகம் வண்டுன்னு தெரியும் நம்மளுக்கு. அது கரையை நீர் மலை போன்ற அலையினை தடவி கடற்கரை மணலிலே உல இந்த கடற்கரை மணல் கிட்ட இவங்கெல்லாம் காற்றில் உள்ள இருந்துட்டு அதுக்கப்புறம் பெண்களை முகத்துக்கிட்ட தாமரை மலர் தான் அங்கே இருக்குது, பெண்கள் முகம் நம்ம தாமரை மலர் மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க. அங்கே தான் மலர் தான் இருக்குன்ற மாதிரி கிட்ட போகுது. கிட்ட போய் செல்ல அந்த வானில் முழு நிலவு தொடர்ந்து செல்லும் கருமேகத்தை அந்த மாதிரி போகிறது. வா அந்த பெண்கள் வந்து நிலவு, இது வந்து மேகம் கருப்பாக இருக்குல்ல, கருமேகம் கருப்பாக கருமேகத்தை போல காட்சி அளிக்குது என்ற மாதிரி சொல்ல வராங்க. ஓகே, புரியுதா? ஓகே, இது பாருங்கள், டூ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. raavanakavyam காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மை உணர வைக்கும் உன்னத நூலன் என்று பேரறிஞர் அண்ணா சொல்லியிருப்பார். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஓகே ஓகே நெக்ஸ்ட்டு பாருங்கள், இலக்கண குறிப்பு. பைங்கிளினா என்னது? பண்புத்தொகை. பைங்கிளினா பண்புத்தொகை. பூவையும் குயில்களும் முதிரையும் சாமையும் வரகும் இதெல்லாம் உம் உம்னு வெளிப்பட வந்துச்சுன்னா என்ன சொன்னால் எண்ணுமைகள். இன்னிலங்குருளைனா பண்புத்தொகை, இன்னிலங்குருளைனா பண்புத்தொகை. அதிர்குரல்னா வினைத்தொகை. மன்னிய ஆ வந்தால் என்ன சொன்னால் பெயரெச்சம். ஈனா சொல்லிசை அளவிடை, வெறி ஈ வந்தால் சொல்லிசை அளவிடை. கடி கமல் இந்த உரிச்சொல் தொடர். மலர்கண்ணினா மூன்றாம் வேற்றுமை உருவம் உடன் தொக்க தொகை. நான் சொன்னால எருத்துக்கூடன் ஒன்று வருவான், அதான் எருத்துக்கூடன் ஆறாம் வேற்றுமை தொகை. கரை பொருணா இரண்டாம் வேற்றுமை தொகை, கரை பொருணா இரண்டாம் வேற்றுமை தொகை. மறைமுகம்னா ஓமை தொகை. கருமுகில் கருமை ப்ளஸ் முகில் பண்பு தொகை. ஒரு மலைனா வினைத்தொகை, ஒரு மலைனா வினைத்தொகை. ஓகே, பகுப்பது ஒரு இலக்கணம் பாருங்கள். பருகிய பருகு ப்ளஸ் இன் ப்ளஸ் இ ப்ளஸ் ஆ பருகு பகுதி. இன் வந்து இறந்த கால இறந்த கால இடைநிலை. இன் கெட்டது விகாரம். ஈ என்றது உடம்படுமை, ஆ வந்து பெயரெச்ச விகுதி. ஈ என்றது உடம்படுமை, ஆ என்றது பெயரெச்ச விகுதி. பூக்கும் பூ ப்ளஸ் இக்கு ப்ளஸ் இக்கு ப்ளஸ் உம். பூ வந்து பகுதி, இக்கு சந்து, இக்கு எதிர்கால இடைநிலை, உம் வந்து வினைமுற்று விகுதி. உம் என்றது வினைமுற்று விகுதி. தெரிந்து கொள்வோம் பாருங்கள். கோர்வை கோவை, கோ என்பது வேர்ச்சொல், இங்கேயும் இங்கேயும் கோன்றது வேர்ச்சொல். கோப்பு கோவை கோத்தல் கோத்தான் கோத்தல் என்பது சரி. இந்த ஆர்டர் ஒரு வாட்டி கேட்டிருந்தாங்க டிஎன்பிஎஸ்சியில், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கோப்பு கோவை கோத்தல், அப்புறம் கோத்தான் கோத்தால் வரும் என்பது சரி. எக்ஸாம்பிள் ஆசார கோவை ஊசியில் நூலை கோத்தான், ஊசியில் நூலை கோத்தான். ஓகே, நூல் பாருங்கள். இருபதாம் நூற்றாண்டில் தோன்றிய தனித்தமிழ் பெருங்காப்பியம் raavanakavyam. raavanakavyam தோன்றிய நூற்றாண்டு கேட்கலாம், இருபதாம் நூற்றாண்டு. இதில் ஐந்து காண்டங்கள் இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் இலங்கை, தமிழ் காண்டம், தமிழக காண்டம், இலங்கை காண்டம், அப்புறம் விந்த காண்டம், பழம்புரி காண்டம், போர் காண்டம், ஐந்து காண்டங்கள். மூணாயிரத்து நூறு பாடல்கள். எவ்வளோ பாடல்? மூணாயிரத்தி நூறு கொண்டது. இந்நூல் வந்து புலவர் குழந்தைகளால் இயற்றப்பட்டது. புலவர் குழந்தைகளால் இயற்றப்பட்டது. தமிழக காண்டத்தில் இருக்கிற பாடல் தான் இங்கே இடம்பெற்றது. தமிழக காண்டத்தில் இருக்கிற பாடல் நம்மக்கிட்ட இடம்பெற்றுள்ளது. தந்தை பெரியாரோட வேண்டுகோளுக்கு இணங்க இருபத்தஞ்சு நாள்களை இவர் வந்து திருக்குறள் உரை எழுதியிருக்கார். யார்? புலவர் குழந்தை. யாரோட வேண்டுகோள்? தந்தை பெரியார் வேண்டுகோள். எவ்வளோ நாள்? வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்னு எழுதியிருக்காரு. ஞாபகம் வச்சுக்கோங்க. யாப்பதிகாரம், துறையதிகாரம் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்கள் வந்து இவர் படைச்சிருப்பார். யாப்பதிகாரம், துறையதிகாரம். ராமாயணத்தில் நான் சொன்ன பாருங்க, ராமாயணத்தை எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்ட ராவணனை முதன்மை நாயகனாக கொண்டு இயற்றப்பட்டதான் இந்த raavanakavyam. ஓகே ஓகே நெக்ஸ்ட்டு பாருங்கள், நாச்சியார் திருமொழி. யார் எழுதுனா? ஆண்டாள். நாச்சியார் திருமொழி. ஓகேவா? வாங்க, கதிரொளி தீபம் கலசம் உடனேந்தி சதிரல மங்கையார் தாம் வந்து எதிர்கொள்ள மதுரையார் மன்னன் நடுநிலை தொட்டு எங்கும் அதிரப் புகுத கனா கண்டேன் தோழி நான். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றுத முத்துரைத் தாமம் நிறைத்தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்து என்னை கைத்தலம் பற்றி கனா கண்டேன் தோழி நான். ஒரு கனவு கண்டாங்க, அதை வந்து தோழிக்கிட்ட சொல்கிறாங்க. அது என்ன கனவுன்னு நம்ம பொருள் படிக்கும்போது புரியுவாங்க. தீபம்னா விளக்கு, சதிர்னா நடனம், தாமம் மாலை. தீபம்னா விளக்கு, சதிர்னா நடனம், தாமம்னா மாலை. ஓகே ஓகே பொருள் படிப்போமா? பாலோட பொருள் பாருங்கள். ஃபஸ்ட்டு, ஆடும் இளம் பெண்கள் கைகளில் கதிரவன் போன்ற ஒளியை உடைய விளக்கையும் கலசத்தையும் ஏந்தியவாறு வந்து எதிர்கொண்டு அழைக்கிறாங்க. இப்போது இளம் பெண்கள் வந்து கையில் கலசம், அதுக்கு போன்ற ஒளியை விளக்கு விளக்கு இதெல்லாம் வச்சுட்டு வந்து அழைக்கிறாங்க. யார கனவுல இருக்க அவங்க வந்து அழைக்கிறாங்க அந்த பொண்ணை. வடமதுரை ஆளும் மன்னன் கண்ணன் பா வடமதுரை வடமதுரை ஆளும் மன்னன் யார்? கண்ணன். பாதுகைகளை அணிந்து கொண்டு புவி எதிர மகிழ்ச்சியுடன் நடந்து வருகிறான். இக்காட்சியை கனவில் கண்டதாக ஆண்டாள் கூறுறாரு. ஓகேங்களா? கனவுல அவங்க கல்யாணம் ஆகிற மாதிரி கனவு காண்றாங்க. யார்? கண்ணன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி, திருமணம் பண்ணிக்கிற மாதிரி கனவு காண்றாங்க. அதில் வந்து இளம் பெண்கள் வந்து கையில் கலசத்தையும் கையில் கலசத்தை ஏந்தி வந்து விளக்கு ஏந்தி வந்து அழைக்கிறாங்க. அப்போ அழைக்கும் போது கண்ணன் வந்து அப்படியே இறங்கி உள்ளே வர்ற மாதிரி கனவு காண்றாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பாடல் பாருங்கள். மத்தளம் முதலான இசைக்கருவிகள் முழங்குகின்றன. வரிகளை உடைய சங்குகளை நின்று ஊதுகின்றனர். அத்தை மகனும் மது என்ற அரக்கனை அழைத்தவனுமாக கண்ணன் முத்துக்களை உடைய மாலைகள் தொங்கவிடப்பட்ட பந்தலுக்குள் என்னை திருமணம் செய்து கொள்கிறான். இக்காட்சியை கனவில் கண்டதாக ஆண்டாள் கூறுகிறார். நான் சொன்னல, நம்ம அதை திருமணம் செய்து காட்சியை கனவுல கண்டதாக தோழிக்கிட்ட சொல்கிறாங்க. ஓகே ஓகே பெண்ணோட திருமண வயது எவ்வளோ? பதினெட்டு. சட்டம் கொண்டு வந்து பதினெட்டு. ஆண் திருமணம் இருபத்தொன்று சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. ஓகே, முத்துரை தாமம் இரண்டாம் வேற்றுமை தொகை, இது இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்கோங்க. முத்துரை தாமம் இரண்டாம் வேற்றுமை தொகை. பகுப்பது உறுப்பினர் தொட்டு தொடு தொட்டு ப்ளஸ் ஊ தொடு பகுதி தொட்டு என ஒற்று இரட்டித்து இறந்த காலம் காட்டியது விகாரம். ஊ என்றது வினையெச்ச விகுதி. கண்டேன், கண்டேன்னா கான் கண் it plus ஏன் கான் பகுதி கண் என குறுகியது விகாரம். இட்டு வந்து இறந்த கால இடைநிலை. ஏன்னா தன்மை ஒருமை வினைமுற்று பகுதி தான் ஏன், தன்மை ஒருமை வினைமுற்று பகுதி. நூல் வழி பாருங்க. திருமாலை வழிபட்டு சிறப்பு நிலை எழுதிய ஆழ்வார்கள் பன்னிருவர். நாயன்மார்கள் எவ்வளோ சொன்னோம்? நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சொல்லுவோம். அதே மாதிரி ஆழ்வார்கள் வந்து பன்னெண்டு பேர். ஆழ்வார்கள் எவ்வளோ? பன்னெண்டு. அவருள் ஆண்டாள் மட்டுமே பெண்ணா. இந்த பன்னெண்டு பேரில் ஒரு ஒரே ஒரு பெண்ணு, அவங்க ஆண்டாள் மட்டும்தான். இறைவனுக்கு பாமாலை சூட்டியதோடு தான் அணிந்து மகிழ்ந்த பூமாலையை சூட்டியதால் சூடி கொடுத்த சுடர்கொடி என அழைக்கப்படுகிறார். கொஸ்டின் அப்படியே கேட்பாங்க, சூடி கொடுத்த சுடர்கொடி யார்? யார்? ஆண்டாள். இவரை பெரியாழ்வாரோட வளர்ப்பு மகள் என்பர். ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் நாலாயிர திவ்ய பிரபந்தம். ஆழ்வார்கள் பாடிய பாடிய தொகுப்பு ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு என்ன? நாலாயிர திவ்ய பிரபந்தம். இத்தொகுப்பில் ஆண்டாள் பாடியதாக திருப்பாவையும் நாச்சியார் திருமொழி என இரு தொகுதி உள்ளது. ஆண்டாள் பாடியது திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும். நாச்சியார் திருமொழியில் மொத்தம் நூற்றி நாற்பத்தி மூணு பாடல் இருக்குதான். நாச்சியார் திருமொழி மொத்தம் எவ்வளோ? நூற்றி நாற்பத்தி மூணு பாடல்கள். அந்த பாட இரு பாடல்கள் ஆறாம் திருமொழி இடம்பெற்றுள்ளது.
நான் பாட போகிற ரெண்டு பாடல் எத்தனை ஏதாவது கொஸ்டின் அப்படியே கேட்கலாம். ரெண்டு வரி கொடுத்துட்டு எத்தனாவது திருமுறை இடம்பெற்றதுன்னு கேட்டால் ஆறாவது திருமுறை நம்ம சொல்லணும். ஓகே, புரிஞ்சா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னா நம்ம குரு குருப சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.